அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் ரொம்ப நல்லா இருக்கிறீங்கன்னு நம்புகிறேன். ஸோ நான் இன்றைக்கி சிக்கன் கறி கோகோனட் மில்க்கு போட்டு குக் பண்ணி சாப்பிட்டேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ உங்கள் கூட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். இன்னும் நிறைய நிறைய வீடியோஸ், கிச்சன், கார்டன் சம்மந்தமான நிறைய வீடியோஸ் எல்லாம் வாரத்துக்கு இருக்குது. ஸோ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் கீ ஆட் பண்ணி, கீ ஒரு நீங்கள் ஆயில் கூட யூஸ் பண்ணலாம். நான் வந்து கீ யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு கார்லிக் நல்லா ஃப்ரை பண்ணியிருக்கலாம், நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும். அதுக்கப்புறம் ஆனியன் ஆட் பண்ணி அதையும் நல்லா ப்ரௌன் கலர் வரும் வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஒனியன் இப்போ நல்லா ஃப்ரை ஆகிட்டு இருக்குது. ஒனியன் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்மளோட ஸ்பெஷல் கறி லீவ்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு கறி லீவ்ஸோட ஸ்மெல்லு ரொம்ப பிடிக்கும். நான் முன்னாடி வீடியோஸ்லேயும் சொல்லியிருக்கேன். ஸோ கறி லீவ்ஸ் நான் வந்து எப்போவுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுவேன். நீங்கள் உங்கள் தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. ஸோ நம்மளோட ஒனியன் நல்லாவே ஃப்ரை ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் ஃபுல்லாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு five to ten minutes medium ஃப்ளேமில் கவர் பண்ணி விட்டுடுங்க. அது அந்த ஆயிலில் சிக்கன் வந்து தண்ணி விடும், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த தண்ணி அந்த கீ ரெண்டுலேயுமே சிக்கன் நல்லா குக் ஆகட்டும். ஸோ நான் இதை மூடி வச்சுட்டு இப்போது தான் டொமேட்டோ கட் பண்ண போகிறேன். முன்னாடி டொமேட்டோ கட் பண்ணலை, நான் மறந்துட்டேன் டொமேட்டோ கட் பண்ணுறதுக்கு. ஸோ பரவாயில்ல, வாங்க நம்ம பேசிக்கிட்டே டொமேட்டோ கட் பண்ணலாம். ஓகே, டொமேட்டோ கட் பண்ணியாச்சு. வாங்க நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்படி தான் நல்லா தண்ணி விட்டுருக்கு, நல்லா பாயில் ஆகிருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணனா டொமேட்டோ ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ண வேண்டாம், மறுபடியும் அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாம். சரி, மூடி வச்சுட்டேன். இப்போ மறுபடியும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. ஓப்பன் பண்ணி பார்த்ததும் இப்படி தான் இருக்கும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். டொமேட்டோ உண்மையிலே நல்லா குக் ஆகிருக்கும். அப்புறம் அதோடய ஃப்ளேவர் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சிக்கனில் போயிட்டு ஸ்மெல் இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது. ஸோ நல்லா ஒரு ஒன் மினிட் நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன் எல்லா சிக்கனும் மேலே கீழே சொல்லிவிட்டு. ஸோ நான் ஆல்ரெடி வந்து பொட்டேட்டோ கொஞ்சம் குக் பண்ணி வச்சுருக்கிறேன். ஏ ஏன் குக் பண்ணி வச்சுருக்க சொன்னால் இதில் நம்ம லாஸ்ட்டில் தான் ஆட் பண்ண போகிறோம். ஸோ அது நல்லா குக்காக இருக்கணும். அப்புறம் கொஞ்சம் பொட்டேட்டோ மேஷ் பண்ணி போடணும். ஸோ அதனால தான். ஸோ குக்கரில் என்னோடய பொட்டேட்டோ குக் ஆகி ரெடி ஆகிடுச்சு. வாங்க இது வெளியே எடுக்கலாம்.
கோவத்தில் குறுக்க இருந்த கம்பியை மறந்துட்டேனே, அவசரமாக எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஆனால் கொஞ்சம் பெரிய சைஸாக எடுத்துகிட்டு வந்துட்டேன். பரவாயில்ல, மறுபடியும் நம்ம சின்ன சைஸ் எடுத்தாச்சு. வாங்க பொட்டேட்டோ வெளியே எடுத்துடலாம். ஸோ இதில் வந்து ஒரு ஹாஃப் பொட்டேட்டோ நான் வந்து நல்லா மேஷ் பண்ணி எடுக்க போகிறேன். நல்லா குக்காக இருக்கிற பொட்டேட்டோவாக செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கிறேன். இதை நல்லா நான் மேஷ் பண்ணிவிட்டு கறிக்குள்ளே ஆட் பண்ண போகிறேன். எதுக்கு சொன்னால் அதோட அந்த கிரேவி வந்து திக்காகிறதுக்காக. அப்புறம் ஒரு பொட்டேட்டோவோட டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். ஸோ இப்போ பொட்டேட்டோவையும் ஆட் பண்ணிடலாம் நம்ம கறியில். ஸோ பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் சிக்கன் நல்லா பாயில் ஆகிட்டு இருக்குது. இந்த ஸ்டேஜில் நான் குக் பண்ணி வச்சுருக்கிற ஆல்ரெடி குக் பண்ணி வச்சுருக்கிற பொட்டேட்டோ, மேஷ் பண்ணின பொட்டேட்டோ எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு ஸ்பைசஸ் ஆட் பண்ண போகிறேன். நான் வந்து என்னென்ன ஸ்பைசஸ் அதில் ஆட் பண்ணியிருக்கேன் சொன்னால் chicken masala, chilli powder, turmeric powder, அப்புறம் கொஞ்சம் கொரியண்டர் பவுடர், இவ்வளோ தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதுவே போதும், நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் நண்பர்களே, என்னோடய சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலில் வந்து என்னோடய சேனல் நேம் வந்து கார்டன் ப்ளஸ் கிச்சன். அது மாதிரியே என் லைஃப்பில் கிச்சன்ஸில் நான் என்னென்ன ஸ்பெஷலாக பண்ணுறனோ இல்லை நான் டேஸ்ட்டாக பண்ணுறனோ அது எல்லாமே நான் அப்டேட் பண்ணுறதுக்கு இருக்கிறேன். அது மாதிரி என்னோடய கார்டனில் நான் என்னென்ன பண்ணியிருக்கிறேன், ஸோ அந்த அப்டேட் எல்லாம் இனி மறு வீடியோவில் வாரதுக்கு இருக்குது. ஸோ subscribe பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுருந்தீங்க சொன்னால் எல்லாமே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்கும். அதில் உங்களுக்கும் நிறைய டிப்ஸு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து கோகனட் மில்க் ஆட் பண்ணிக்கலாம். கோகனட் மில்க் எடுக்கும்போது இந்த நம்ம கட்டிப்பால் சொல்லுவோம்ல, ஃபஸ்ட் டைம் கோகனட்டில் இருந்து வர ஃபஸ்ட்டு பால் நல்ல திக்காக எடுத்துக்கோங்க. அதை ஆட் பண்ணிவிட்டு two to five minutes boil ஆனதுக்கப்புறம் கொரியண்டர் லீவ்ஸ் ஆட் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ஸ்பைசி கம்மியாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து நான் இதில் வந்து சில்லி ஆட் பண்ணலை. ஏன் சொன்னால் இன்றைக்கி கம்ப்ளீட்டாக ஸ்பைசி இல்லாமல் சாப்பிடணுன்றதுக்காக நான் சில்லி ஆட் பண்ணலை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆனியன் ஃப்ரை ஆகிற டைமில் ஒரு two to three chilli add பண்ணி கூட நீங்கள் இதை குக் பண்ணலாம். அவ்வளோதான், செம்ம டேஸ்ட்டான சிக்கன் கோகோனட் மில்க் கறி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.